Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுவது நகைச்சுவை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விவாதத்தை நடத்த சந்தர்ப்பம் தாருங்கள், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. வீடொன்றிலிருந்து ஓய்வு பெற்ற விமானப்படை சிப்பாய் சடலமாக மீட்பு, வெளியான தகவல். மலாவியில் கைதான ராணுவ அதிகாரியிடமிருந்து வெளிவந்த அதிர்ச்சி தகவல். நாமலின் திருமணத்தில் அரசு நிதி துஷ்பிரயோகம், உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு. போலி இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட சொகுசு வாகனத்துடன் பிக்கு ஒருவர் கைது. வீட்டிற்குள் வைத்து தாயும் மகனும் வெட்டி கொலை, வெளியான தகவல். எழுபத்தி இரண்டு மணி நேரம் ஆறு நாடுகள் சுற்றி சுற்றி தாக்கிய இஸ்ரேல். நெடுஞ்சாலையில் தீப்பிடித்த டேங்க் லாரி, எட்டு பேர் பலி. தொடர்வென விரிவான செய்திகள். அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுவது நகைச்சுவை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். தற்போதைய பல அமைச்சர்கள் கடந்த கால போராட்டத்தின் போது நாடாளுமன்றத்தை எரிக்க சில அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் சில அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் போராட்டக்காரர்களை நாடாளுமன்றத்திற்கு அருகில் வருமாறு அழைத்ததாகவும் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியை ஜேவிபியிலிருந்து பிரிக்குமாறு தான் கோருவதாகவும், இல்லையெனில் எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி வீதிகளில் நடமாட முடியாத நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எனவும் சமிந்த விஜயசிறி குறிப்பிட்டுள்ளார். மக்கள் போராட்டத்தின் போது மக்கள் விடுதலை முன்னணியைச் சேர்ந்த மூவர் தெரிவித்த கருத்துக்களின் ஒலிப்பதிவுகளை சமிந்த விஜயசிறி தனது கையடக்க தொலைபேசியில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியதை அடுத்து நாடாளுமன்றத்தில் பதற்றமான சூழல் நிலவியமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விவாதத்தை நடத்த சந்தர்ப்பம் தாருங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபாநாயகர் நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக முன்வைத்த விடயங்கள் குறித்து சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டி காணப்படுகின்றன. அரசியலமைப்பின் நாற்பத்தி ஆறாம் பிரிவின் பிரகாரம் தெளிவாக அமைச்சர்களை நியமிக்கும் செயல்முறையின் போது பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுகின்றனர். சம்பந்தப்பட்ட பிரதி அமைச்சர் நிறைவேற்று அதிகாரத்தை செயல்படுத்தும் நபராகவே இருந்து வருகின்றார். நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பும் போது அமைச்சரவை அமைச்சரின் சார்பாக பிரதி அமைச்சர் பதிலளிக்கின்றார்.
அரசியலமைப்பின் பிரிவுகள் நாற்பத்தி ஆறு ஒன்று மற்றும் நாற்பத்தி ஆறு மூன்றில் நியமனம் மற்றும் நீக்கம் செய்யும் அதிகாரம் காணப்படுகின்றன எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலான உண்மை ஜாதார்த்தங்களை இந்நாட்டில் லட்சக்கணக்கான மக்களும் கத்தோலிக்க சமூகமும் பாதிக்கப்பட்டவர்களும் என சகலரும் இதனை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். சரியான தகவல் பிரதான சூத்திரதாரியாக செயல்பட்டவர் யார் என்பதை கண்டறிய வழிவகுப்பதற்கான விவாதம் குறித்து நாங்கள் பேசுகின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் சார்பாக வேணும் இதுபோன்ற விவாதத்தை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் ஒன்றை பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கையொன்றை விடுத்துள்ளார். ஓய்வு பெற்ற விமானப்படை சிப்பாய் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி நபர் அனுராதபுரம் தம்புத்தேம பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அனுராதபுரம் ராஜங்கனை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளிடமிருந்து பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்த நிலையில் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த ஓய்வு பெற்ற விமானப்படை சிப்பாய்க்கும் உறவினர் ஒருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது என்று அவரது மனைவி மற்றும் போலீஸ் விசாரணையில் குறிப்பிட்டுள்ளார். அவர் உயிரிழந்து நீண்ட நாட்களாகியுள்ளதால் சடலம் ஒரு குலைந்த நிலையில் காணப்படுகின்றது என போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். சடலம் தம்புத்தகம வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்புத்தகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து கைது செய்யப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கமாண்டோ சலிந்தவுக்கு டி ஐம்பத்தி ஆறு தோட்டாக்களை விற்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு லெப்டினன்ட் கேர்னலிடமிருந்து பல குற்றவியல் விடயங்கள் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மல்லாவி பாலிநகர் ராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய போது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் ஒரு பாதாள உலக குழுவிற்கு இருநூற்றி அறுபது டி ஐம்பத்தாறு துட்டாக்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். மேலும் விசாரித்ததில் கமாண்டோ சாலிந்த தனக்கு ஒன்றரை கோடி ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்து எல் எம் பி துப்பாக்கியை கோரியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் லெப்டினன்ட் கேர்னல் அதை வழங்க முடியாது என்றும் கமாண்டோ சாலிந்து தன்னிடம் இரண்டு கிளமோர் குண்டுகளை வழங்குமாறு கோரியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு காரணங்களுக்காக ராணுவ சேவையிலிருந்து நீக்கப்பட்ட மற்றும் தலைமறைவான உறுப்பினர்களின் விவரங்களை இந்த ராணுவ அதிகாரி கமாண்டோ சலிந்தவுக்கு வழங்கியதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் அவர்களை ஒன்றிணைத்து ஒரு தனிக்குழுவை உருவாக்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த ராணுவ அதிகாரி இரண்டு கிளமோர் குண்டுகளையும் குற்றவியல் கும்பல் உறுப்பினர்களுக்கு வழங்கியதாக பாதுகாப்பு படையினரிடையே சில சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்த ராணுவ அதிகாரி அதிக அளவில் குடிப்பழக்கம் கொண்டவர் என்றும் அடிக்கடி இரவு விடுதிகளுக்கு செல்வது வழக்கம் என்றும் மேலும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
நாமல் ராஜபக்ஷவின் திருமண நிகழ்வுக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை மின்சார சபையின் மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சுமார் இரண்டு மில்லியன் மதிப்பிலான தனியார் மின்சாரம் தனியார் இல்லம் ஒன்றில் நடந்த மின்சார நிகழ்வுக்காக ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் வீதியை ஒளிர வைத்ததற்காக பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அது அன்றைய மின்சார அமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் உத்தரவின்படியும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணகவின் வேண்டுகோளின்படியும் செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் திருமணத்துடன் தொடர்பில்லாத Royal Aqua Cultural Limited centre தனியார் நிறுவன மின்சார கட்டணத்தை செலுத்தியதாகவும் மேலும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி மனுதாரர் இந்த செயல் அரசாங்க அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் என வாதிட்டுள்ளார். அத்தோடு மின்சார சபையின் பிரதிநிதிகள் தங்களுக்கு கிடைத்த உத்தரவுகளை மட்டுமே பின்பற்றியதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எந்த பற்றுச்சீட்டும் அனுப்பப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் அரசியலமைப்பின் பன்னிரண்டாம் பிரிவின் கீழ் மனுவை தொடர அனுமதி வழங்கிய நீதிமன்றம் அடுத்த விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி நடத்த தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் நாமல் ராஜபக்ஷ திருமணம் மின்சார செலவினம் தொடர்பான வழக்கு சட்ட ரீதியான முழுமையான விசாரணைக்கு நகர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராகம பிரதேசத்தில் நாற்பத்தி மூன்று வயதுடைய பிக்கு ஒருவர் நேற்று தினம் களனி காவல் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி இலக்கத்தகடு பொருத்தப்பட்டு சட்டவிரோதமாக இணைக்கப்பட்ட ஆடம்பர வாகனத்தை பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த வாகனம் தற்போது காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் அதன் பதிவு தகடு போலியானது என விசாரணைகளின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வாகனம் பிக்குவுக்கு எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்து காவல்துறையினர் தற்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கரந்தெனிய காவல் பிரிவின் கோட்டாவ பகுதியில் தாயும் மகனும் வெட்டிக் கொல்லப்பட்டனர். வீட்டினில் இருந்தபோது இந்த கொலை நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இறந்தவர் எழுபத்தைந்து வயதுடைய பெண் மற்றும் இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் ஆவார். குறித்த இளைஞர் பாடசாலை பிள்ளைகளை ஏற்றிச் செல்லும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கொலைக்கான காரணம் அல்லது கொலையை யார் செய்தார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. இந்த சம்பவம் குறித்து கரந்தெனிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்காசிய நாடான இஸ்ரேல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் பாலஸ்தீனத்தின் காசா மீது போரை தொடங்கியது. மேலும் ஹமாஸ் அமைப்புக்கு உதவிய பயங்கரவாத அமைப்புகள் செயல்படும் லெபனான், சிரியா, ஏமான் உள்ளிட்ட நாடுகள் மீது அவ்வப்போது தாக்குதல் நடாத்தி வருகின்றது இஸ்ரேல். இந்த நிலையில் கடந்த எட்டு முதல் பத்தாம் தேதி வரையிலான எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு உதவி வரும் ஆறு நாடுகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியது.
காசாவில் இஸ்ரேல் கடந்த ஒன்பதாம் தேதி முதல் நடத்திய தாக்குதலில் நூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற காசாவில் உள்ள உயரமான கட்டடங்கள், உட்கட்டமைப்புகள் மீது குண்டு வீசி வருகின்றனர். லெபனான் கடந்த எட்டாம் தேதி இஸ்ரேல் போர் விமானங்கள் லெபனானின் பெக்கா மற்றும் ஹர்மல் மாவட்டங்களில் தாக்குதல் நடத்தின. லெபனானுடன் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்துள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. ஹெஸ்பொல்லாவின் ஆயுத கிடங்குகள் மற்றும் ராணுவ கட்டமைப்புகளை இலக்காக வைத்து இந்த தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. சிரியாவில் எட்டாம் தேதி இரவு இஸ்ரேல் போர் விமானங்கள் பல இடங்களை தாக்கின. ஹோம்ஸில் உள்ள சிரிய விமானப்படை தளம் மற்றும் லடாக்கியாவில் அருகிலுள்ள ராணுவ கட்டடம் அழிக்கப்பட்டது. துனிசியா காசாவிற்கு இஸ்ரேலின் தடையை மீறி உதவிப் பொருட்களை அனுப்புவதற்காக ஐரோப்பிய நாடான இத்தாலி புளோடிலா என்ற கப்பலை அனுப்பியுள்ளது. இது நேற்று முன்தினம் துனிசியா துறைமுகத்தை அடைந்தது. அப்போது அந்த கப்பலை ட்ரோன் எனும் ஆளில்லா விமானம் மூலம் இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இதனால் கப்பலின் மேற்பகுதியில் தீப்பிடித்தது. அது உடனடியாக அணைக்கப்பட்டது. கட்டார் இஸ்ரேல் விமானப்படை கடந்த எட்டாம் தேதி கட்டாரின் தோஹாவில் ஹமாஸ் தலைமை அலுவலகத்தை தாக்கியது. இதில் ஹமாஸின் மூத்த தலைவர் கலீல் அல் ஹல்லாவின் மகன், அவரது அலுவலக இயக்குனர், மூன்று பாதுகாவலர் மற்றும் ஒரு கட்டார் பாதுகாப்பு அதிகாரி என ஆறு பேர் கொல்லப்பட்டதுடன் ஹமாஸ் தலைவர்கள் தப்பித்ததாக மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மெக்சிகோ தலைநகர் மெக்சிகோ சிட்டி நெடுஞ்சாலை எப்போதும் பரபரப்பாக காணப்படும். அங்கு கியாஸ் டேங்கர் தெரியொன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த லோரி நடுரோட்டில் கவிழ்ந்துள்ளது. அதன் பின்னர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியுள்ளதால் இந்த தீயால் சாலையில் சென்று கொண்டிருந்த பதினெட்டு வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்துள்ளன. இதனால் அந்த இடம் போர்க்களம் போல் மாறியுள்ளது. இதனை அடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த கோர விபத்தில் சிக்கி எட்டு பேர் உடல் கருகி பலியாகியுள்ளதுடன் தொன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதனால் அந்த நெடுஞ்சாலையில் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.